Panguniuthiram. Panguniuthiram என்றால் என்ன? இந்த நாளின் சிறப்புகள் என்ன? இந்த நாள் ஏன் கொண்டாடப்படுகிறது என்பது குறித்து அறிந்து கொள்வோம். Panguniuthiram என்பது பங்குனி மாதத்தில் உத்திர நட்சத்திரம் மற்றும் பௌர்ணமி திதி சேர்ந்து வரும் ஒரு சிறப்புமிக்க நாளாகும். தெய்வ திருமணங்கள் நடைபெற்ற நாளாகவும் மண வாழ்க்கை வேண்டி விரதம் இருக்கும் நாளாகவும் பார்க்கப்படுகிறது. பங்குனி உத்திரத்தன்று பல கோவில்களில் தீர்த்த யாத்திரை மற்றும் கும்பாபிஷேகம் போன்ற சிறப்பு பூஜைகள் நடைபெறும். பங்குனி உத்திர திருநாளில் பல தெய்வங்கள் திருமணம் செய்து கொண்டதாக புராணங்கள் கூறுவதால் இந்நாள் மிகவும் புனிதமான நாளாக கொண்டாடப்படுகிறது. ஈசனும் அம்மையுமான மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நடைபெற்ற நாள் இது. முருகன் தெய்வானியை திருமணம் செய்த நாளாகவும் வள்ளியின் அவதார நாளாகவும் கூறப்படுகிறது. இந்நாளில் விரதம் இருந்து சிவபெருமானை கல்யாண சுந்தரமூர்த்தியாக வழிபடுவது வழக்கம். காரைக்கால் அம்மையார் முக்தியடைந்த தினமும் இந்நாளே. இன்று தண்ணீர் பந்தல் அமைத்து நீர் மோர் தானம் தருவது மிகவும் புண்ணியமாக கருதப்படுகிறது. மகாலட்சுமி ஜெயந்தியாக கொண்டாடப்படும் லக்ஷ்மி பாற்கடலில் இருந்து தோன்றிய நாளாக கூறப்படுகிறது. அத்துடன் மகாலட்சுமி பங்குனி உத்திர விரதத்தை அனுசரித்து அனுசரித்துத்தான் மகாவிஷ்ணுவின் மார்பில் உறையும் பாக்கியம் பெற்றதாகவும் கூறப்படுகிறது. இந்நாளில் திருப்பதி வெங்கடேஸ்வரர் கோவிலில் உள்ள ஏழு புனித குளங்களில் ஒன்றான தும்புரு தீர்த்தத்தில் லட்சக்கணக்கான தேவர்கள் நீராடுவதாக குறிப்பிடப்படுகிறது. எனவே கோவில் குளத்தில் நீராடுவது நம்மை மறுபிறவி சுழற்சியிலிருந்து விடுவிப்பதாக நம்பப்படுகிறது. ஈசனின் தவத்தை கலைத்ததால் மன்மதன் எரிக்கப்பட்டான். ரதியின் வேண்டுதலால் மீண்டும் மன்மதன் உயிர் பெற்ற நாள் இது. பங்குனி உத்திர நாளில் தான தர்மம் போன்ற புண்ணிய காரியங்களில் ஈடுபட நம் பாவங்கள் நீங்கி நட்பேறுகள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்நாள் ஆன்மீக ரீதியாக மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள். இந்நாளில் இறைவனை வழிபடுவதும் விரதம் இருப்பதும் அருகிலுள்ள கோயில்களுக்கு சென்று இறைவனின் திருமணங்களை கண்டு தரிசிப்பதும் சிறப்பாக சொல்லப்படுகிறது. இது கோடை வசந்த விழாவின் நுழைவு விழா என்றே கொள்ளலாம். பங்குனி மாதம் பிறந்து விட்டாலே கோடையும் வசந்தமும் வந்துவிட்டது என்றுதான் பொருள். கோடை காலத்தின் ஆரம்பமே பங்குனி மாதம்தான். அதனை வரவேற்கும் விதமாக வசந்த விழா கொண்டாடப்படுகிறது. Panguniuthiram சிவன் பார்வதி, ராமர் சீதை, முருகன் தேவசேனா மற்றும் ரங்கநாதர் ஆண்டாள் ஆகியோரின் திருமணங்களை நினைவுபடுத்துகிறது. Panguniuthiram ஐயப்பனின் வெளிப்பாடாகவும் உள்ளது. பங்குனி உத்திர நாளில் பல்வேறு கோவில்களிலும் சிறப்பு பூஜைகள் மற்றும் திருவிழாக்கள் மிக விமர்சையாக கொண்டாடப்படுகின்றன. குறிப்பாக முருகன் கோவில்களிலும் சிவன் கோவில்களிலும் திருக்கல்யாணம், அபிஷேகம், ஆராதனை என பன்னிரண்டு நாட்கள் பிரம்மோற்சவ விழாவாக மிக சிறப்பாக நடைபெறும்.
நல்ல மணவாழ்க்கை வேண்டுவோர் இந்நாளில் சிவன் பார்வதியை வேண்டி விரதம் மேற்கொள்கின்றனர். இந்நாளில் விரதம் இருந்து வழிபட குடும்ப பிரச்சனைகள் தீர்வதுடன் திருமணமும் கைகூடும் என்ற நம்பிக்கை உள்ளது. பங்குனி உத்திர திருநாளில் அனுஷ்டிக்கப்படும் விரதம் கல்யாண விரதம் என்று அழைக்கப்படுகிறது. பங்குனி உத்திர விரதம் மேற்கொள்வதால் அரச வேலை, பதவி உயர்வு போன்ற நன்மைகளும் கிடைக்கும். திருமண தடை நீங்கும், குடும்ப பிரச்சனைகள் தீரும் என்ற நம்பிக்கை நிலவுகிறது.